தம்பி இங்கே வாங்க, அப்படி நில்லுங்க.
எப்படி சார் அங்கேருந்து கிளம்பி வர சொல்லலாமா? ஆ, நமக்கு இங்கேயே ஃபுல் ஆகுதா?
நம்ம நிப்பாட்டிக்கலாம்க்கா, நம்ம நிப்பாட்டிக்கலாம்.
கொஞ்சம் என்னென்ன ஆய்வு பண்ணி சொல்லுங்க சார். ஆய்வு பண்ணி சொல்லுங்க. இல்லைன்னா அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டிக்கெட் அங்கேருந்து இது பண்ண முடியுமா? ரயில்வேல பண்ற மாதிரி. ஆ ஆ சரி, இல்லையா பண்ணுவோம். எப்படி இங்கே எப்படி ஃபுல்லாகுது என்னன்னு பாருங்க. அங்கே போனால் எப்படி இதாகுது பாருங்க. இல்லை அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர், ஏன்னா இவங்க என்ன செய்வாங்க, தூத்துக்குடிக்காரங்க அங்கே போனால் ஃபுல்லாகி வந்துடும். குறிப்பிட்ட நம்பர் மட்டும் வச்சுட்டு வர்ற மாதிரி கூட டைம் பார்த்து சரி பார்க்குறேங்க என்னன்னு. சரி பார்க்குறேங்க. பா உள்ள வந்துருடா, வரமாட்டேங்குது.
நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வர மாட்டீங்க, அங்கிட்டு தவுண்டிங்கன்னா தான் உள்ளே வருவியா, பார்த்துக்கங்க.
இங்கே கொஞ்சம் பேர் வந்து சரியா
ஆ சரிக்கா,
எங்க இருக்காரு? நான் போட்டோம், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வண்டி போட்டோம்.
மூவ் பண்ணுங்க. ஏதாவது ஒரு வண்டியை மூவ் பண்ணுங்க.
ஆ சரி, நீங்கள் நீங்கள்
இது வேற, இது வேற டைப் டிசைனா சார்? இது லோ, இது இது ஏ ஏற ஈஸியா இருக்குல்ல?
இதுதான்ப்பா எமர்ஜென்சி பட்டன். இது மட்டும் இது அடிச்சா என்ன அடிக்கும்?
டோர் ஓப்பன் ஆகும்.
இதுதான் எமர்ஜென்சி பட்டனா?
இது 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 அமுக்கணும்னா டோர் ஓப்பன் ஆகும். அதை திறக்கணும்னு அவசியம் இல்லை.
எஸ்ஓஎஸ் வந்து எமர்ஜென்சி பட்டனா?
அண்ணா கொஞ்சம் வழி எடுக்கும்.
ஆனா அமுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகலையா?
இண்டிகேஷன் ஆகும்.
உங்களுக்கு வருமா?
எரியுது பாருங்க, ரெட் லைட் எரியுது மேடம்.
அப்படியா?
அந்தாங்க எரியுது பாருங்க. சவுண்ட் கேட்கும்.
ஓ
அந்த ரெட் கலர் சவுண்ட் கேட்கும். உடனே அவன் எமர்ஜென்சி நிப்பாட்டி வந்தா வருது இல்லை.
அப்புறம் அவரு தான், நீங்க தான் ஆன் பண்ணி விட்டா இங்க ஓகே ஆகுமா மறுபடியும்?
அவர் கிளிக் பண்ணா லைட் எரியும். அவர் லைட் நிப்பாட்டிடுவோம். வண்டி வரும், நிப்பாட்டி என்னன்னு பார்ப்போம்.
இது எல்லா இடமும் இருக்கா இந்த பட்டன்? இல்ல இந்த ஒரே இடத்துல தான், இந்த ரெண்டு இடம் மட்டும்.
இங்கே மட்டும்
இந்த ரெண்டு இடம்.
இல்லை மேடம், அங்கே
என்னாச்சு, போறோமா?
உட்காருங்க, உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருங்க.
உள்ள வந்துருங்க.
மேனேஜர் உட்காருங்க.
போடு, லைட்டா
போட்டு கொஞ்சம் கொஞ்சம் மூணு லைட்டாக மூணு ஏழு படி.
போடு, ஃப்ரண்ட்ல போடு.
இப்ப சீட்ல உட்கார்ந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். என்னன்னா
கண்ணாடி மறைக்குதா?
ஃப்ரண்ட்ல போடு, ஃப்ரண்ட்ல போடு.
மகளிர் ரொம்ப டாமினேட் பண்ணிடுறாங்க.
அதான்
என்னடா இது?
சரி, என்ன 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 தலைவரே, தலைவா கொஞ்சம்.
படிக்க
ஓகே.
படி படி படி.
ஹலோ, லைட்
வா, வா, நிக்க போதும், வந்து நிக்க போதும்.
நிக்க போதே நிக்கும்.
சரி.
ரைட், ஓகே, நிப்பாட்டி போடு.
என்னது?
இறங்கி வைக்க இறங்கு.
சரி.